ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் அருளி செய்த வண்ணமாடங்கள் என்னும் சொல்லும்படியான 10 பாசுரம். நேற்று வரை 6 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 7வது பாசுரத்துக்கு பொருள் பார்ப்போம். வாயுள் வையகம் கண்டமட நல்லார் ஆயர் புத்திரன் அல்லரும் தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்றே மகிழ்ந்தனர் மாதரே, மாயன் என்றே மகிழ்ந்தனர் மாதரே. பெரியாழ்வார் கண்ணனை தன் குழந்தையாக்கி தன் தாய் பாவனையில் இந்த பாசுரங்களை சேவிக்கிறார். இப்போ பெரியாழ்வார் யசோதையாக இருக்கிறாரு, கண்ணன் தான் குழந்தையா இருக்கிறார். வாயுள் வையகம் கண்ட மட நல்லார். யசோதை அந்த குட்டி கண்ணன், சின்ன குழந்தை, அவனை நேராட்டுறாங்க. கையும் காலும் நிமர்த்து கடார நீர். பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வளவாக இருக்கும், காலு வளவாக இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்க தாய்மார்கள் வந்து, கடார நீர்னா வெந்நீர், அதாவது சுடு தண்ணீர்னு பேர். அந்த தண்ணீரை, சுட தண்ணீரை அந்த குழந்தைக்கு குழப்பாட்டி கையெல்லாம் உருவி விடுவாங்க. இப்படி கை காலெல்லாம் பிறந்த குழந்தைக்கு வலு வலுவாக இருக்கும், அந்த அப்படி உருவி விடுவாங்க. கையும் காலும் நிமிர்த்தி கடார நீர். கடார நீர்னா வெந்நீர். வெந்நீரை வைத்து அந்த குழந்தைக்கு கை காலெல்லாம் உருவி விட்டு நாலு தூரம் ஒத்த ஒத்த கை காலெல்லாம் நேராக நின்று நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பையாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால். பெருமஞ்சள்னா கொம்பு மஞ்சா, அதை அம்மியில் வச்சு நுணுக்குனாக்கா சிறு மஞ்சள்னு பேர். சிறு சிறு துளி ஆயிட்டுன்னா பசும் சிறு மஞ்சளால் அந்த நுணுக்கிய மஞ்சளை துணியில், வெள்ளை துணியில் தொட்டு பிறந்த குழந்தைக்கு நாக்கில் மாவு இருக்கும், அந்த நாக்கை அந்த மஞ்சளால் துணியில் தொட்டு நாக்கை வழிப்பாங்க. அப்படி நாக்கை வழிக்கிறப்ப இந்த 7 உலகத்தையும் அந்த கண்ணனுடைய வாயில் பார்த்தாங்களாம் யசோதை. வாயுள் வையகம் வையகம்னா உலகம். இந்த உலகத்துக்கு பல பேர் உண்டு. வையம்னா உலகம். பார், திருமங்கையாழ்வார் பாறை உண்டு பார் உமிழ்ந்து பார் அளந்து பாறையாண்ட. பார்னா அந்த உலகத்துக்கு பேர். மண்ணுன்னு ஒரு பேர். மாநிலம், மாநிலம்னா ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, உத்தரப்பிரதேசம் அப்படி சொல்கிற மாதிரி அது மாநிலம். இதை பெரியாழ்வார் என்ன சொல்ல, மாநிலம்னா பெரிய நிலம்னு அர்த்தம். அடுத்ததான் ஞாலம்னு பேர் இந்த உலகத்துக்கு. ஞாலம். புவனி, இந்த உலகத்துக்கு புவனின்னு பேர். அவனி 56 தேசத்து ராஜாக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ அவனின்னு பேர். இன்னொரு பேர் வந்து புவி. மண்ணுக்கு, இந்த மண்ணுலகத்துக்கு புவின்னு பேர். உலகம்னு ஒரு பேர். இதை பெரியாழ்வார் வாயுள் வையகம். வையகம்னா இந்த உலகத்தை கண்ண சிறு குட்டி குழந்தை, அந்த குழந்தைய குழப்பாட்டி நாக்கில் இருக்கிற மஞ்சள் தொட்டு மாவை வழிக்கிறப்ப அந்த 7 உலகத்தையும் பார்த்தாங்களாம். அதலை, சுதலை, விதலை, தராதலை, பாதாள, விண்ணுலகம் சொல்லும்படியான இந்த ஈரேழு 14 உலகத்தையும் தன் வாயில பார்த்தாங்களாம் யசோதை. வாயுள் வையகம் கண்ட மட நல்லார். கண்டன்னா அந்த கண்ணனுடைய திருவாயில பார்த்தாங்களாம். அந்த உலகம் அதில் தெரியுதான். அந்த உலகத்தில் ஒரு திருவாய்ப்பாடி, அங்கே ஒரு யசோதை வாய் தேடா கண்ணை, வாய் தேடா கண்ணன்னு மண்ணை அள்ளி சாப்பிட்டு வாயை மூடிங்கிறான். அப்போ கரண்டியால் வாயை தேடா கண்ணன்னு சொல்லிட்டு அந்த யசோதை அந்த கண்ணனை மிரட்டுறாங்க தாய். ஆயர் புத்திரன் அல்லன். இவன் யாதவ வீட்டு குழந்தை கிடையாது, இவன் ஆயர் பிள்ளை கிடையாது. ஆயர் புத்திரன் அல்லன் அரும் தெய்வம். இவன் தெய்வ குழந்தை. இந்த உலகத்தில், இந்த உலகம் கண்ணனுடைய திருவாயில உலகம் இருக்குது. அப்பேற்பட்ட இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய எம்பெருமான் மாமாய கண்ணனா இருக்கிறான். இதை பெரியாழ்வார் சொல்றாரு, வாயுள் வையகம் கண்ட மடநல்லார். திருப்பாணாழ்வார் ஆலமாமரத்தின் இளமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான். இவர் வையம்னு சொன்னார், அவர் ஞாலம்னு சொல்றார். ஞாலம்னா உலகம். இந்த 7 உலகத்தை உண்ட எம்பெருமான் தான் கண்ணன். திருமங்கையாழ்வார் மஞ்சாலும் வரையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஓர் ஆளின் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை. மலை ஏழு, கடல் ஏழு, விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு சிறு ஆழம் இளந்தளிரில் வந்து எம்பெருமான் பள்ளி கொண்டார். அடுத்ததான் நம்மாழ்வார் என்ன தெரிவிக்கிறார்னா, உலகம் உண்ட பெருவாயா உழப்பில் கீர்த்தி அம்மானே.
இந்த உலகத்தை உண்டு உமிழ்ந்தவன் நாராயணன் தான் கண்ணனா அவதாரம் பண்ணிக்கிறான். அப்பேற்பட்ட அந்த கண்ணனுடைய திருவாயில அந்த உலகத்தை யசோதை பார்த்தாங்களாம். உண்டிட்டு உலகினை ஏழும் ஓராளிலையில் துயில் கொண்டாய். பூச்சூட்டல் பாசுரத்தில் பெரியாழ்வார் தெரிவிக்கிறாரு. உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய் தெரிவிக்கிறார். குலசேகர பெருமாள் ஆளின் இலை பாலகனாய் அன்று உலகம் உண்டவனே. இப்போ குலசேகர ஆழ்வார் தெரிவிக்கிறாரு, ஆண்டாள் தெரிவிக்கிறாங்க, ஒன்று திருப்பாணாழ்வார் தெரிவிக்கிறாரு, நம்ம ஆழ்வார் தெரிவிக்கிறார். பாசுரங்கள்ல இந்த உலகம் உண்டதை இத்தனை ஆழ்வார் ஒவ்வொரு ஆழ்வாராக சந்திச்சாங்களா சந்திக்கலான்னு தெரியாது. ஆனால் கருத்து பார்த்தா ஒரே கருத்தாக இருக்குது. உண்டிட்டு உலகினை ஏழும் ஓராள் இலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூசூட்டவாராய். அந்த மாதிரி இந்த ஏழு உலகத்திலையும் கண்ணன் அந்த குட்டி கண்ணன் அந்த குழந்தை சிறு சிறு வாயில அந்த உலகத்தை பார்த்தாங்களாம். வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுளே வாயுள் வையகம் கண்ட மலர் நல்லார் ஆயர் புத்திரன் நல்ல. இவன் என் நந்தகோபுர பிள்ளையும் கிடையாது, யசோதை பிள்ளையும் கிடையாது, இவன் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நன்றேலோரம்பாய் ஆண்டாள் சொன்ன மாதிரி இவன் மாய குழந்தை நாராயணன் தான் குழந்தையா கண்ணனா பிறந்திருக்கிறான், இவன் தெய்வ குழந்தை. ஆயர் புத்திரன் அரும் தெய்வம் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. அந்த திருவாய்ப்பாடி யசோதை முதற்கொண்டு அந்த ஆயப்பாடி மக்கள்லாம் இவன் கண்ணன் யசோதை பிள்ளை கிடையாது, நந்தகோபுரம் பிள்ளையும் கிடையாது, இவன் மாமாயன் மாதவன் சொல்று அந்த திருவாய்ப்பாடி மக்கள்லாம் ஆனந்தப்பட்டு சந்தோஷப்பட்டு இவன் தெய்வ குழந்தை என்று மகிழ்ந்தார்களா என்று சொல்லி இந்த பாசுரம் இதோட நிறைவு செய்கிறேன். நாளைக்கு 8வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.